விவசாய ஒற்றுமை இல்லைங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் சாதி சொல்லி, சாமியை சொல்லி, கட்சியை சொல்லி ஓட்டு வாங்கின ஒரே காரணத்துக்காகத்தான் அவர்கள் நம்மை மதிப்பதில்லை. எனவே ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்கள தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் எந்திரிச்சு சொல்லுங்க. விவசாயிகளுக்கான ஒரு உறுதிமொழியை நம்ம சங்கத்தின் சார்பில் உருவாக்கி இருக்கிறோம். அந்த உறுதிமொழியை நான் சொல்ல சொல்ல ஒவ்வொருத்தர் திரும்ப வாசிக்கணும். வாசிக்கிறதோடு மட்டும் இல்லாம அந்த உறுதிமொழியை என்ன பண்ணணும்? கடைபிடிக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே செயலாற்ற வேண்டும். உறுதிமொழியை வாசிக்கலாமா? உறுதிமொழினா கையை முன்னாடி நீட்டணும். சாமியிட்ட சத்தியம் பண்ற கோரம் இல்ல, கோயிலுக்கு போன அது உறுதிமொழினா எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும் சொல்லாமா? உழவர்களாகிய நாம் நம்முடைய இழந்த உரிமைகளை மீட்கவும், நமது வாழ்வாதாரத்தை காப்பாற்றவும், பறிக்கப்பட்ட சுயமரியாதையை மீட்கவும், எதிர்காலத்தை வலிமையாகவும் வளமாகவும் சாதி மதம் கடந்து, அரசியல் கட்சிகள் கடந்து நமக்கிடையேயான உட்பூசல்களை களைந்து உழவர்களுக்காக விட்டுக் கொடுத்து ஒற்றுமையுடனும் நேர்மையுடனும் ஒழுக்கத்துடனும் செயல்பட்டு கொள்கைகளை அடைவதற்காக கோரிக்கைகளை வென்றிட அறவழியில் சமரசமற்று போராடிட சுற்றுச்சூழல் காத்திட இயற்கை வளம் காத்திட லஞ்சம் ஊழல் ஒழித்திட மக்களாட்சி காத்திட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் காட்டிய வழியில் பயணித்து உழவர்களாகிய நாங்கள் அரசியல் கட்சிகளின் அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலை பெற்று உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களின் தலைமையில் போராடி பெற்ற வேளாண் உரிமை மின்சாரத்தை காத்திடுவோம் என்றும் வேளாண் உரிமை மின்சாரத்திற்கு சட்ட பாதுகாப்பு பெற்றிடுவோம் எனவும் உழவர்களை ஒன்று சேர்த்து, உழவர்களை உயர்த்தி பிடித்து படிப்படியாக உரிமை மீட்பு போரை நடத்திட சங்கமே மேலானது என்பதை முதன்மையாக கொண்டும் உழவர்களை அணுகுவோம் என்றும் நாங்கள் உறுதியேற்கிறோம். உளமாற உறுதியேற்கிறோம். உளமாற உறுதியேற்கிறோம். வாழ்க வாழ்க வாழ்கவே, விவசாயிகள் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, விவசாயிகள் வாழ்கவே. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வாழ்க வாழ்க வாழ்கவே. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இருக்கும் உங்கள் அனைவருக்குமே என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று விவசாயிகள் மக்களுக்கு மட்டும் உணவு கொடுக்கல, ஒட்டுமொத்த நாட்டில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளும் உங்களால வாழுது. இது உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 59 பேருமே இன்னைக்கு தேன்கனி கோட்டையில அனைவருமே அவங்களுக்கு கௌரவம் செலுத்திட்டோம். இந்த கௌரவம் மட்டும் போதாது, அவங்கள என்னோட நெஞ்சில வச்சுக்கணும். காரணம், அனைத்துவருக்கும் இங்க இருக்கிற விவசாயம் நல்லா இருக்கணும்னு சொல்லி 59 பேர் உயிர் தியாகம் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு தேன்கனி கோட்டையின் சார்பாக மனமார்ந்த அஞ்சலி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
இந்த பேரணி நடத்தியதற்காக அவர்களுக்கு பாராட்டுகளும் நன்றிகளும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று நான் கூறுவது என்றால், விவசாயிகள் ஒற்றுமை இல்லாதனால் அதிகாரிகள் தலை நிமிர்ந்து ஆடுகிறார்கள். எந்த அரசாங்கம் வந்தாலும் விவசாயிகள் ஒத்துழைப்பில்லை. விவசாயிகளுடைய குறைகளுக்கு நமக்குள்ளே ஒற்றுமை இல்லாதனால் அரசாங்க அதிகாரிகள் ஒரு சிட்டா மாட்ட வேண்டும், ஏரிகள் குளம் தூள் வர வேண்டும், விவசாய நிலங்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் அதிகாரிகள் லஞ்ச லாவண்யத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்தில் என்ன போக போக விவசாயிகள் வாழ முடியுமா என்ற நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அதை காப்பாற்ற ஈசா முருகானந்த சுவாமி அவர்கள் தலைமை ஏற்று இன்று விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும், விவசாயிகள் ஒற்றுமை வேண்டும். அனைத்து விவசாய நண்பர்களை கேட்டுக்கொள்வது, அரசியல் கட்சிக்கு தலைவர்களை கேட்டுக்கொள்வது என்னென்றால், அரசியல் கட்சிகள் மறந்துடுங்கள், விவசாயிகளுக்காக ஒத்துழைத்து விவசாயிகள் முன்னேற்றத்தை பணியாற்றுங்கள். ஏரிகள், குளங்கள், சுடுகாடுகள், விவசாய நிலங்கள் செல்லும் சாலைகள் எல்லாம் ஆக்கிரமிப்பு. எந்த இடத்தில் போய் சொன்னாலும் இந்த அதிகாரி சொன்னா அந்த அதிகாரி மேலே சொல்வது, அந்த அதிகாரி போனா இந்த அதிகாரி மேலே.
இந்த துறை எங்களுக்கு சொந்தமில்லை, அந்த துறை அன்னவனுக்கு சொந்தம் இல்லை என்று விவசாயிகளை பழி வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை, தளி தொகுதியிலே ஏறத்தாழ சுடுகாடுகள் காணாமல் போயிருக்கிறது. விவசாயிகளுடைய சிட்டாவிலே கண்டவன் பேர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. விவசாயிகள் நிலத்துக்கு உரிமையாளர் ஒருவர், அது சிட்டாவில் இன்னொருவர். விவசாயிகளை எந்த குறை சொல்லி எந்த அது டிபார்ட்மெண்ட்டுக்கு போனாலும் நியாயம் கிடைக்கிற கால தாமதாகிறது. உடனடியாக விவசாயிகளை காப்பாற்ற நம்ம அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நம்மை காப்பாற்ற வந்திருக்கும் முருகானந்த சுவாமி அவர்களுக்கு ஒத்துழைப்பு தந்து நாங்கள் விவசாயிகள் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்து வணங்குகிறேன். முன்னிட்டு நம்ம விவசாயிகளுக்காக 59 விவசாயிகள் உயிர் தியாகம் செய்த தினத்தை முன்னிட்டு இந்த டெகனே கோட்டையிலே மாபெரும் பேரணி ஊர்வலம் நடத்தி இதற்கு தலைமை தாங்கிய கணேஷ் ரெட்டி அவர்களுக்கும் மற்றும் சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் மாநில தலைவர் ஈச முருகேசன் ஜி அவர்களுக்கும் கிருஷ்ணப்பா அவர்களுக்கும்.
சங்கத்தின் அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் கிருஷ்ணகிரி மாவட்ட குழுவின் சார்பிலும் மாநில குழுவின் சார்பிலும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று ஜூலை 5 உரிமை மின்சாரம் பெறுவதற்காக உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்கள் தலைமையிலே 20 ஆண்டுகள் போராடி 59 விவசாயிகள் சுட்டுக் கொல்லப்பட்டு வீரமரணம் அடைந்து தியாகம் செய்த நாள் ஜூலை 5. இதை தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகள் வீர வணக்க நாளாக நாங்கள் கடைபிடித்து வருகிறோம். இந்த வீர வணக்க நாள் இன்னைக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் 25 மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வீர வணக்க நாளில் நாங்கள் மிக மிக முக்கியமாக வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், இந்த விவசாயிகளுக்காக வழங்கப்பட்டிருக்கிற உரிமை மின்சாரம் என்பது வெறும் திட்டமாக மட்டுமே உள்ளது. இதை எப்பொழுதுமே எந்த அரசுமே ரத்து செய்ய முடியாத வகையில் வேளாண் உரிமை மின்சாரத்திற்கு சட்ட பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் என்பதுதான் மிக மிக முக்கியமான கோரிக்கை. ஏனென்று கேட்டால், இன்னைக்கு இந்த உரிமை மின்சாரத்தை ரத்து செய்துவிட்டு கட்டணம் வசூலிப்பதற்காக ஸ்மார்ட் மீட்டர் மாட்டுகிற திட்டத்தை தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது. எனவே ஸ்மார்ட் மீட்டர் மாட்டுகிற திட்டத்தை ரத்து செய்யணும். உரிமை மின்சாரம் திட்டமாக இருப்பதை சட்டமாக உரிமையாக உழவர் பெருமக்களுக்கு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்து இதை போராடி பெற்றுத்தந்த 59 தியாகிகளை வணங்கி அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு கொடுக்கிற எந்த மானியமுமே விவசாயிகளுக்கு வர்றதில்லை. அது அதிகாரிகளுக்கும் நிறுவனங்களுக்கும் லஞ்சமாக போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே தெலுங்கானாவை போல ஏக்கருக்கு ஒவ்வொரு வருஷமும் ரூபாய் 20,000 நேரடியாக விவசாய வங்கி கணக்கில் தமிழ்நாடு அரசு வரவு வைக்க வேண்டும். அதே போல மத்திய அரசு உரமானியமாக 8 நிறுவனங்களுக்கு ஆண்டுதோறும் 2.25 லட்சம் கோடி ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு தேவையான உரத்தை நாங்களே தயாரிச்சுக்கிறோம். அரசாங்கம் அப்படின்னு கஷ்டப்பட்டு கார்பரேட் கம்பெனிக்கு 2.25 லட்சம் ரூபாய் மானியம் கொடுத்து நீங்க ஒன்றும் விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்க வேண்டாம். விவசாயிகளுக்கு மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிற 6,000 ரூபாயை எவ்வித நிபந்தனையும் இல்லாமல் எல்லா விவசாயிகளுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் 20,000 ரூபாய் வழங்க வேண்டும். விவசாயிகளுடைய வங்கி கணக்குக்கு நேரடியாக அனைத்து உற்பத்தி மானியம் வர வைக்கப்பட வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக இன்று அது நிறுவனங்களுடைய வங்கி கணக்குக்கு சென்று கொண்டிருக்கிறது. இது ஊழலாக நடைபெறுகிறது. எனவே விவசாயிகள் தொடர்ச்சியாக பின்தள்ளப்படுகிறோம். மேலும் விவசாயிகள் உற்பத்தி செய்கிற எந்த பொருளுக்குமே கட்டுப்படியாகிற விலை என்பது இதுவரை மத்திய மாநில அரசுகளால் நிர்ணயம் செய்யப்படலை. மத்திய அரசாங்கத்தை கேட்டா விவசாயிங்கிறது மாநில அரசாங்கத்தோட பட்டி இருக்குது, அங்க போய் கேளுங்கிறாங்க. மாநில அரசாங்கத்தை கேட்டேன்னுங்கிறாங்க, மத்திய அரசாங்கத்தை நிர்ணயம் பண்றாங்க, அங்க போய் கேளுங்கிறாங்க. ஆக ஒட்டுமொத்தமாக விவசாயிகளை பந்தாடுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் அரசாங்கம் முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த தேர்தல் அறிக்கையில் விவசாயிகளுக்கு 110 வாக்குறுதிகளை கொடுத்தார். அதுல வெறும் 10 மட்டும்தான் நிறைவேற்றி இருக்கிறாங்க. 100க்கு மேற்பட்ட கோரிக்கைகள் இன்ன வரைக்கும் நிறைவேற்றப்படவே இல்லை. ஆக விவசாயிகளுக்கான கோரிக்கைகளை அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றால் வருகிற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் உரிய பாடம் புகட்டும் என்பதை இந்த பேரணி வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிருஷ்ணகிரியில் மா விளைச்சல் வந்து அதிகரிக்குது. அது விலைக்கு வந்து ரொம்ப குறைச்சல் ஆயிடுச்சு.
கை தட்டு இருப்பா வலிக்க போகுது.
அது வந்து ஜூஸ் கம்பெனிக்காரங்க யாரும் ரொம்ப கம்மியாக எடுக்கிறாங்கன்றது அது ஒரு குரல் கொடுத்துருந்தீங்க. மற்ற ஸ்டேட்லலாம் வந்துட்டு அரசாங்கம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து பர்ச்சேஸ் பண்ணுச்சு. ஏன் அப்போ தமிழ்நாடு மட்டும் தமிழ்நாட்டில் அந்த வந்து இவங்க கோரிக்கை வைக்கலையா? ஏன் அது பண்ணலை? அது ஒன்று. ரெண்டாவது சர்க்கரை.
முதல்ல மா விவசாயிகள் பாதிக்கப்பட்ட போது இந்த மாதிரி ஆந்திராவில் சித்தூர் மாவட்டத்தில் 4 ரூபா கிலோவுக்கு மானியமாக கொடுக்குறாங்க. கர்நாடகா அரசாங்கம் மத்திய அரசாங்கத்திட்ட பேசி அந்த விவசாயிகளுக்கு இழப்பீட்டை கொடுக்கறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் எதையுமே செய்யாமல் இருக்குன்னு சொல்லி கோரிக்கை வச்சு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தான் கோரிக்கை வச்சது. என்ன ஒரு துரதிர்ஷ்டம்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam விவசாயிகளுக்காக செயல்படாமல் அவர் வாங்குற கமிஷனுக்காக கம்பெனிகளுக்காக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இங்க விவசாயிகள் சிரமத்தில் இருக்கிறோம், நஷ்டத்தில் இருக்கிறோம். இன்னைக்கு மா விவசாயிகள் பாதிக்கப்பட்டோம், இதுக்கு முன்னாடி தர்பூசணி விவசாயிகள் பாதிக்கப்பட்டோம், அதுக்கு முன்னாடி நெல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டோம். ஆக கடந்த 5 ஆண்டுகளாக விவசாயிகள் பயிர் வாரியாக பாதிக்கப்பட்ட போது ஒரு முறை கூட இந்த வேளாண் துறை அமைச்சர் விவசாயிகளை வந்து சந்திக்கவே இல்லை.
விவசாய சங்க தலைவர்களையும் அழைத்து பேசவே இல்லை. வருஷம் ஒருக்கா பட்ஜெட் போடும்போது மட்டும் கருத்து கேட்கிறோம்னு சொல்லி கடமைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். ஆக ஒரு தகுதியற்ற ஒரு நபரை, ஒரு திமுகவை சேர்ந்தவரை அவங்க வேளாண்மைத்துறை அமைச்சராக போட்டது முதல்வரோட மாபெரும் தப்பு. கர்நாடகாவில் இதே உங்க கூட்டணி கட்சி காங்கிரஸ் ஆளுது, ஆனால் மத்தியில் பிஜேபி ஆளுது. இதே காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி கிட்ட போய் உட்கார்ந்து பேசி மா விவசாயிகளுக்கு நிவாரணம் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இவங்களுக்கு பேசுறதுக்கு என்ன, கோரிக்கை வைக்கிறதுக்கு என்ன? மா விவசாயிகள் கர்நாடகாவில் நல்லா இருக்கிறாங்க, ஆந்திராவில் நல்லா இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் இன்னைக்கு கடுமையான இழப்பு. ஏக்கராவுக்கு 50,000 ரூபாய் நஷ்டம். மாமரத்தை வெட்டி வீழ்த்திட்டு இருக்கிறாங்க. இதற்கு காரணம் ஒரு தகுதியற்ற நபரை முதல்வர் அவர்கள் வேளாண்மைத்துறை அமைச்சராக நியமித்ததுதான். ரெண்டாவது நீங்க கேட்குறீங்க கரும்பு விவசாயிகள். கரும்பு விவசாயிகளுக்கு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 12 லட்சம் பேர் இருந்தோம். இன்னைக்கு 1.5 லட்சம் பேராக சுருங்கி போச்சு. ஏகப்பட்ட கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள் செயல்படாமல் கிடக்குது. தமிழ்நாடு அரசாங்கம் கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளை நவீனப்படுத்தாமல் பழைய டெக்னாலஜிலேயே வச்சிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் உற்பத்தி செலவு அதிகம். தமிழ்நாடு மற்ற இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது மற்ற எல்லா மாநிலங்களிலும் நம்மளை விட உற்பத்தி செலவு 40% குறைவு. தமிழ்நாட்டில் விவசாய தொழிலோட சம்பளம் அதிகம், டிராக்டர் வாடகை அதிகம். நீங்கள் கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து 30% அதிகமாக தவிக்கிறாங்க. ஆக உற்பத்தி செலவு அதிகமாக இருக்கிற தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கு மத்திய அரசாங்கம் நிர்ணயிக்கிற எந்த விலையுமே கட்டுப்படியானதல்ல. அது கரும்புக்கும் நீடிக்கிறது. குறைவான விலை கிடைக்கிறதால விவசாயிகளுக்கு லாபம் இல்லை. விவசாயிகள் போராட்டம் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அந்த ஆலை வந்து தமிழ்நாடு சேர்ந்த ஒரு அரசியல்வாதி வாங்கியிருக்கிறாங்க.